Cable T V operators association Adimali Mekala மாநாடு நடைபெற்றது. ராஜாக்காடு மெர்ச்சன்ட் அசோசியேஷன் ஹாலில் நடைபெற்ற பதினான்காவது மேகலா மாநாடு C O A மாநில எக்ஸிகியூட்டிவ் உறுப்பினர் வி பி சுரேஷ்குமார் துவக்கி வைத்தார்.
கேபிள் டிவி ஆபரேட்டர் அசோசியேஷன் பதினான்காம் ஆண்டு மாநில பொதுக்கூட்டத்தின் முன்னோடியாக மாநிலம் முழுவதுமாக மாவட்டம் மற்றும் அந்தந்த பகுதிகளில் ஆபரேட்டர்களின் பொதுக்கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அடிமாலி பகுதியின் கேபிள் டிவி ஆபரேட்டர்களின் பொதுக்கூட்டம் ராஜாக்காடு வியாபாரி அசோசியேஷன் மண்டபத்தில் வைத்து இன்று நடைபெற்றது. கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கேரளாவில் கேபிள் டிவி நடத்தி வந்த கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்காக அவர்களின் உரிமைக்காகவும் ஆபரேட்டர்களை பாதுகாக்கும் விதமாகவும் அவர்களுக்காக மாநிலம் முழுவதுமாக அனைத்து கேபிள் டிவி ஆபரேட்டர்களை இணைத்து கொண்டு சிறிய அளவிலும் பெரிய அளவிலும் கேபிள் டிவி நடத்தி வந்த ஆபரேட்டர்களை ஒரே அமைப்புக்குள் கொண்டு வந்து ஆபரேட்டர்களின் உரிமைகளை மீட்டெடுப்பதே இதன் நோக்கமாகும். அந்த அளவில் இன்று மிகப்பெரிய வெற்றியை பெற்று இந்தியா அளவில் மிகப்பெரிய கம்பெனிகளில் ஒன்றாகவும் இந்தியாவில் எட்டாவது மிகப்பெரிய கம்பெனியாகவும் உருவெடுத்து கேரளாவில் சுமார் முப்பது லட்சத்திற்கும் அதிகமான கேபிள் டிவி சந்தாதாரர்களை உள்ளடக்கி சுமார் பத்து லட்சத்திற்கும் அதிகமான இன்டர்நெட் சந்தாதாரர்களையும் உள்ளடக்கி வெற்றிகரமாக நடத்தி வருகிறது cable T V operator association. Cable T V operator association இந்தியாவின் கேபிள் டிவியின் முன்மாதிரியாக இயங்கும் அசோசியேஷன் ஆகும். தன்னுடைய பதினான்காவது மாநில பொதுக்கூட்டத்தை நடத்த உள்ளது. இதன் ஒரு பகுதியாக ராஜாக்காட்டில் இன்று நடந்த அடிமாலி பகுதியின் ஆபரேட்டர்களின் பொதுக்கூட்டம் அடிமாலி சிஇஓ தலைமையில் பொதுக்கூட்டம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கடவுள் பிரார்த்தனைக்கு பின் அடிமாலி பகுதியிலும் மாநில அளவிலும் மறைந்த ஆபரேட்டர்களுக்கு ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தனைகள் அடிமாலி பகுதி கமிட்டி உறுப்பினர் அனில்குமார் டி பி உரை நடத்தியும், பின்னர் மேகலா கமிட்டி உறுப்பினர் பி எஸ் உமர் வரவேற்பு உரை நடத்தியும், அதன் பின் சிஇஓ மாநில எக்ஸிகியூட்டிவ் உறுப்பினர் கேசிசிஎல் மேனேஜிங் டைரக்டருமான பி பி சுரேஷ்குமார் குத்துவிளக்கு ஏற்றி பொதுக்கூட்டத்தை தொடங்கி வைத்து பேசினார். அவர் உரையாற்றும் போது மாநில கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் சந்தித்து வரும் பிரச்சனைகள், அவர்களின் பொருளாதார நிலை, உலகவில் உலக அளவில் ஏற்படும் டெக்னிக்கல் மாற்றங்கள் போன்ற பல பிரச்சனைகளையும் அவர்களை ஆபரேட்டர்கள் எப்படி கடந்து செல்ல வேண்டும் என்ற சிறப்புரையும் ஆற்றினார்.
നമ്മുടെ നിരക്ക് നൂറ്റി ഇരുപത്തഞ്ച് രൂപയായി നിജപ്പെടുത്തി, പ്രത്യേകിച്ച് ഗ്രാമപ്രദേശങ്ങളിൽ, മറ്റുള്ള സ്ഥലത്ത് ഇരുന്നൂറ്റമ്പത് രൂപയും. അപ്പൊ അത് വലിയൊരു ആശ്വാസമായിട്ട് ഈ ഇൻഡസ്ട്രിക്ക് ഗുണകരമായ ഒരു നിലപാടായിരുന്നു. പക്ഷെ നമുക്കറിയാം, ഇന്റർനെറ്റിന്റെ കേബിൾ കൊടുക്കുന്നതോടുകൂടി ഇന്റർനെറ്റ് എന്ന് പറയുന്ന, അല്ലെങ്കിൽ ഇപ്പൊ നമുക്കറിയാം mobile two G three G four G ഒക്കെ കൊടുക്കുന്ന നമ്മുടെ ടെലികോം പ്രൊവൈഡർമാരാണ്. അവർക്കൊരു പ്രത്യേക നിരക്ക് എന്നുള്ള രീതിയിൽ സർക്കുലർ വരികയും ആ സർക്കുലർ നമ്മൾക്കും ബാധകമാകുന്ന രീതിയിലുള്ള ഇന്റർപ്രിട്ടേഷനൊക്കെ വിവിധ ഡിവിഷനുകൾ എടുത്തതിന്റെ അടിസ്ഥാനത്തിലാണ് ഇത്തരമൊരു പ്രതിസന്ധി നമുക്ക് അഭിമുഖീകരിക്കേണ്ടി വന്നത്. ചെറുകിട കേബിൾ ടി വി ഓപ്പറേറ്റർമാർക്ക് അനുകൂലമായി ലഭിച്ച പണം തീർച്ചയായിട്ടും ഇന്റർനെറ്റ് ഉണ്ടെങ്കിൽ അത് സെപ്പറേറ്റ് ഒരു പോസ്റ്റിൽ രണ്ട് പണം അടയ്ക്കുന്ന രീതിയിലേക്കുള്ള പ്രവർത്തനങ്ങളും അതിലുപരിയായിട്ട് നേരത്തെ സൂചിപ്പിച്ച ഒരു പോസ്റ്റിൽ.
அடிமாலி பகுதியின் சிஓ நடத்திய செயல் வடிவ ரிப்போர்ட்டை சிஓ அடிமாலி செயலாளர் டேவிட்ஸ் டி வாசிக்க, பொருளாதார கணக்குகளை அடிமாலி சிஓ கேசியர் ஜோசி தாக்கல் செய்ய, அசோசியேஷன் ரிப்போர்ட்டை பிஜு அகஸ்டின் வாசிக்க, திரு சாஜி சி ஜோசப் சிஓயின் ஓராண்டுக்கான செயல் வடிவங்களை விளக்கி சிறப்புரையாற்றினார்கள். அதன் பின்பு பொதுக்கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளர்களாக சனிஸ் மானுவேல் சிஓ மாவட்ட தலைவர் மற்றும் அகஸ்டின் கே டானியல் சிஓ மாநில கமிட்டி உறுப்பினர், கேசிசிஎல் டைரக்டர் முகமது நவாஸ், ரோபி ஜோசப் சிஓ மாவட்ட பொருளாளர் போன்றோர் வரவேற்பு சிறப்புரையாற்றினார்கள். அதன் பின்பு வரும் ஆண்டிற்கான புதிய பொறுப்பாளர்களுக்கான வாக்கெடுப்பு நடத்தி புதிய செயலாளர் நன்றியுரையாற்றி பொதுக்கூட்டம் நிறைவு பெற்றது. மீடியா நெட் செய்திக்காக முருகன் டி பூப்பாறை.